போக்குவரத்து தடை ஏற்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று வைகாசி விசாகம் கொண்டாடப்பட்டு வருகிறது. முருகப்பெருமான் பிறந்த நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரத்தையொட்டி இந்த வைகாசி விசாகம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் பலன் கிடைக்கும் என்றது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் நேற்று முதலே பக்தர்கள் குவிந்து திருச்செந்தூரில் தங்கியிருந்து தங்களுடைய வேண்டுதல்களையும் விரதத்தை நிறைவேற்றி வருகிறார்கள். அந்த வகையில் வாகனங்களும் அதிகப்படியாக வந்த வண்ணம் இருக்கிறது. மேலும் இன்று பௌர்ணமி தினம் என்பதாலும் கூடுதல் பக்தர்கள் வரக்கூடியதை நம்மால் பார்க்க முடிய வருகிறது. வரக்கூடிய பக்தர்களும் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் இருந்த நிலையில் மேலும் இன்று மட்டுமே சுமார் 7000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்த வண்ணம் இருக்கும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நேற்று அதிகப்படியான வாகனங்களும் பக்தர்களும் வந்து தங்கியிருந்த நிலையில் இன்றும் பௌர்ணமி தினம் என்பதாலும் இந்த வைகாசி விசாகம் என்பதாலும் இன்றும் கூடுதல் பக்தர்கள் வந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரவு வரையிலும் இந்த பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலில் குவிந்து வருகிறார்கள். மேலும் திருச்செந்தூர் கோவில் பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினம் என்பதால் கடற்கரையில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து தங்களுடைய வழிபாடுகளையும் வேண்டுதலை நிறைவேற்றி வருகிறார்கள். மேலும் கடற்கரை பகுதியில் அதிக அளவு பக்தர்கள் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இந்த நிலையில் தற்போது நேரம் வரையிலும் வாகனங்கள் வந்த வண்ணமே இருந்து வருகிறது. நாளொன்றுக்கு சுமார் 7000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்துக்கூடிய நிலையில் நகர்ப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர் கோவில் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் விசாகம் மற்றும் விடுமுறை தினங்களில் அதிகப்படியான மக்கள் வந்து செல்லக்கூடிய நிலையில் கோவில் நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் போதுமான வாகனங்களை நிறுத்துவதற்கு இடமில்லாத காரணத்தால் ஆங்காங்கே வரக்கூடிய பக்தர்களும் ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்திவிட்டு கோயிலுக்கு சென்று வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இரவு நேரத்தில் அதிகப்படியான போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. தற்போதும் வாகனங்கள் நகர்ப்பகுதிகளிலும் பக்தர்களும் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் மட்டுமே சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையில் போக்குவரத்து பணியாளர்கள் அந்த போக்குவரத்தை சீர் செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த காவல்துறையினர் கடுமையான ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாயிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் காலை முதலே அவர்கள் அந்த போக்குவரத்தினை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அவ்வப்போது மழை தூறல் விழுந்த போதிலும் கூட அந்த மழையையும் பொருட்படுத்தாமல் காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டிருப்பது மக்களிடையே ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில் கடுமையான போக்குவரத்து நெருக்கடி இருக்கக்கூடிய நிலையில் காவல்துறையினர் மனதார அந்த பணியினை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் வாகனங்கள் அறப்பகுதியில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலையும் இருந்து வருகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐகோர்ட்.